அடுத்து யாருன்னு சொன்னா நன்மையையும் தீமையையும் சமமாக செய்தவர்கள். நன்மையையும் தீமையையும் சமமா செஞ்சவங்க மறுமை நாள்ல எப்படி கொண்டு வரப்படுவாங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பாதி உடல் அழகாகவும் மீதி பாதி உடல் அருவருக்கத்தக்க வகையிலும் இருந்தவாறு மறுமையிலே அவர்கள் கொண்டு வரப்படுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அது வந்து இந்த பாதியா அல்லது இந்த பாதியா என்பது சொல்லப்படல. அல்லாஹ்வுடைய நாட்டம் எந்த பாதியா வேணாலும் இருக்கலாம். ஒரு பக்கம் பார்த்தா அழகா இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தா அசிங்கமா இருக்கும். இப்படி அவர்கள் மறுமை நாள்ல கொண்டு வரப்படுகிற செய்தியை நபி அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அடுத்தடுத்த செய்திகளை நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் விறுவிறுன்னு போறேன். அடுத்து பாருங்க, நபி அவர்கள் சொல்றாங்க, ரெண்டு மனைவிகளை, இரண்டுக்கும் மேற்பட்ட மனைவிகளை மணந்து அவர்களுக்கு மத்தியிலே நீதமாக நடக்காதவர் மறுமை நாள்ல எப்படி வருவாரு? நபி அவர்கள் சொல்றாங்க, வஷிக்குஹு சாக்கித்துன், அவரது ஒரு தோள் புஜம் இறங்கியவராக வருவார். ஒரு பக்கமாவே சாஞ்சி இல்ல, அதே மாதிரி மறுமையில எப்படி வா, ஒரு பக்கமாவே சாஞ்சி வா அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்வான், அவரது தோற்றத்தை ஆக்கி விடுவான். மனைவிமார்களை என்ன நடத்துவதிலே நீதம் இருக்க வேண்டும். இதுல நாட்களை பங்கிடுறதுலையும் பொருளாதாரத்தை பங்கிடுறதுலையும். அன்பு வந்து அது ஏறக்குறைய இருக்கத்தான் செய்யும். ஏன்னா உள்ளம் நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்ல, அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. அதனால ஒரே மாதிரி தான் அன்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதும் இல்லை. அதை தவிர அந்தஸ்து வழங்குவதில், சமூகத்திலே அந்தஸ்து வழங்குவதில், ஏன்னா அவர்களுக்கு நாட்களை பங்கிடுவதில், பொருளாதாரத்தை பங்கிடுவதில், இதுல என்ன இருக்கணும், நீதம் இருக்க வேண்டும். அப்படி நீதம் தவறும் பொழுது அவர் இப்படிப்பட்ட தோற்றத்தோடு வருவார் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அடுத்து இறுதியா ரெண்டு நபர் இருக்காங்க. அவங்க யாருன்னு சொன்னா, ஒன்று பொய் சத்தியம் செய்து பிறருடைய பொருளை அபகரித்தவர்கள். அவர்கள் மறுமை நாளில் எப்படி எழுப்பப்படுவாங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக செய்தி வருகிறது, அவரது வலது கரம் துண்டிக்கப்பட்டு அவர் ஊனமாக மறுமை நாளில் எழுப்பப்படுவார். ஏன்னா வலது கரத்துல வச்சு தானே என்ன செய்வாங்க, சத்தியம் பண்ணுவாங்க. சத்தியம் பண்றது எதை வச்சு? வலது கரத்தினால. அதனால அவரது வலது கரம் துண்டிக்கப்பட்டு மறுமை நாளில் கொண்டு வரப்படுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அடுத்த நபர் யாருன்னு சொன்னா, இரட்டை முகம் உள்ளவர்கள். ரெண்டு முகம் உள்ளவர்கள் அப்படின்னா என்னங்க? ரெண்டு பேரையும் ஆதரிச்சுக்கிறது, ரெண்டு பேருக்கும் என்ன ஜால்ரா தட்டிக்கிறது, இது பெரிய டபுள் கேம் ஆடுறது. சில வார்த்தைகளை என்ன நம்ம புழக்கத்தில் உள்ளதை சொன்னாதான் புரியுது. டபுள் கேம்னா ஈஸியா புரியுது பாருங்க. சுப்ஹானல்லாஹ், இது ஒரு மோசமான குணம், மோசமான ஒரு பழக்கம், மோசமான தவறு. ஏன்னா இந்த மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட மக்கள் நம்பி சில ரகசியங்களை என்ன செய்வாங்க, ஒப்படைப்பாங்க. அது என்ன ஆயிடும், வெளியே போயிடும். அதனால என்னது, காட்டு தீரி மாதிரி அது பரவிடும். அதனால குழப்பங்கள் பத்திக்கும். அப்ப இந்த மாதிரி ரெண்டு முகமா இருக்கிறவங்க இவங்களுக்கு மறுமை நாள்ல உள்ள தோரணை அல்லாஹ் எப்படி கொடுக்குறான்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஜா யௌமல் கியாமா லிசானானி மின்னார், நரகத்தாலான ரெண்டு நாக்குகளோடு மறுமை நாளில் அவர்கள் கொண்டு வரப்படுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ். சாதாரண ரெண்டு நாக்கு கொடுத்தாலே அது அசிங்கம் தான். இதுல நெருப்பாலான இரண்டு நாக்குகள் அல்லாஹ் ஏற்படுத்தி அங்க கொண்டு வர்றான்னா எவ்வளவு அருவருக்கத்தக்க மோசமான ஒரு குணம் என்பதை நாம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதனால இந்த மாதிரியான ஒரு சூழலே நமக்கு வரக்கூடாது. இறுதியா 19வது நபர் யாருன்னு சொன்னா கல்வியை மறைப்பவர். கல்வியை மறைப்பவர். அதுவும் என்னது, அதாவது வெளிப்படுத்தப்பட வேண்டிய இடத்துல மறைக்கிறவர். ஏன்னா அவர் அந்த கல்வி அவருக்கு தெரியும், அந்த கல்விக்கு அவர் சாட்சியா இருக்கிறாரு. அப்போ வெளிப்படுத்த வேண்டிய நேரத்துல கேட்கும்போது எனக்கு தெரியாதே, அப்படி அப்படி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலையே, அப்படி இல்லை என்று அவர் அந்த இடத்துல கல்வியை மறைச்சிட்டார்னா இவர் மறுமை நாள்ல எப்படி கொண்டு வரப்படுவாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உல்ஜிம பில்லிஜாமின் மினன் நாரி யௌமல் கியாமா, மறுமை நாளில் நெருப்பாலான கடிவாளம் போடப்பட்ட நிலையில் மறுமை நாளில் அவர் கொண்டு வந்து நிறுத்தப்படுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சாதாரண கடிவாளம் போட்டாலே தாங்க முடியாது, அப்படித்தானே? இதுல நெருப்பாலான கடிவாளம் எப்படி தாங்க முடியும் ஒரு மனுஷனால? நிச்சயமா முடியாது. அது எல்லா மக்களும் பார்க்கிற வகையில எவ்வளவு அசிங்கமாகவும் இழிவாகவும் இருக்கும். அன்பிற்குரியவர்களே, அப்போ இதுதான் பாவங்கள் ஏற்படுத்துற பாதிப்பு. கிட்டத்தட்ட ஒரு 19 பாவங்களை நாம பார்த்திருக்கிறோம். அந்த 19 பாவங்களும் மறுமை நாள்ல ஒரு மனுஷனுக்கு ஏற்படுத்தக்கூடிய பெரிய பாதிப்பு இதுதான். இந்த மாதிரி தவறுகள்ல போய் நாம விழுந்துட்டோம்னா நிச்சயமா அல்லாஹ் நாளை மறுமை நாளில் காட்டி கொடுத்து விடுவான், நம்மை அம்பலப்படுத்தி விடுவான். அதனால இந்த மாதிரியான மோசமான தவறுகளில் நாம் ஈடுபடுவதிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த தவறுகள் எல்லாம் நாளை மறுமை நாளில் மிகப்பெரிய ஒரு இழிவுக்கும் கேவலத்திற்கும் நம்மை ஆளாக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 3 வேதனைகளை நமக்கு தயார் செய்து வைத்திருக்கிறான். ஒன்று அதாபுன் அதீம், கடுமையான வேதனை. அதாபுன் அதீம்னா என்னங்க? கடுமையான வேதனை அப்படின்னா நெருப்பை கொண்டு செய்யப்படுற வேதனை. ரெண்டாவது வேதனை அதாபுன் அலீம், நோவினை தரும் வேதனை. அதுக்கு அப்படிதான் அர்த்தம் செஞ்சிருக்காங்க. அதாவது விளங்குற மாதிரி சொல்லணும்னா டார்ச்சரான வேதனை. அதாபுன் அலீம்னா என்னங்க? ரொம்ப டார்ச்சரான வேதனை. அப்படின்னு என்ன அப்படின்னா நரகத்துல வெந்து வேதனையாகி காயங்கள் பட்ட ஒரு மனுஷனை அல்லாஹ் நரகத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து பாம்பை கொண்டு கடிக்க விடுவான், தேளை கொண்டு அவங்களுடைய காயங்கள்ல கடிக்க விடுவான், விஷ ஜந்துக்களை கொண்டு கடிக்க விடுவான்.
எப்படி இருக்கும்? வெந்த புண்ணுல வேலை பார்த்துனா எப்படி இருக்கும்? சுகமாவா இருக்கும்? எப்படி இருக்கும்? அது இன்னும் வேதனையா இருக்கும், டார்ச்சரா இருக்கும். இதுதான் டார்ச்சரான வேதனை. மூணாவது ஒரு வேதனை அதாபும் முஹீன், கேவலமான அசிங்கமான வேதனை. மறுமையுடைய தண்டனைகள் இந்த மாதிரி மூணு இருக்கு. அதுல மூணாவது ரகம் எது? அசிங்கமான கேவலமான வேதனை. அந்த வேதனை தான் இது. நம்ம பார்த்தோம்ல, இத்தனை தவறுகளுக்கு அல்லாஹ் மோசமான கேவலமான தோற்றங்களை மறுமையிலே கொடுத்து எழுப்ப இருக்கிறான் என்று அல்லாஹ் நமக்கு அறிவித்திருக்கிறான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவித்திருக்கிறார்கள் என்றால், இந்த மாதிரியான பாரதூரமான தவறுகளிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய குடும்பத்தாரையும் நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய சுற்றத்தாரையும் நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் எல்லோருமே மார்க்கத்தை கேட்பதற்காக திரளாக இங்கே வந்து உங்களுடைய நேரங்களை, பொன்னான நேரங்களை தந்திருக்கிறீர்கள். வந்த உங்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவ்வுலக வாழ்க்கையில் அதிகமான ஆரோக்கியத்தை வழங்குவானாக. உங்களுடைய குற்றம் குறைகளை அல்லாஹ் மன்னித்து அருள் புரிவானாக. உங்களுக்கு சோதனைகள் ஏற்படாமல் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அப்படியே சோதனைகள் ஏற்பட்டாலும் அதிலிருந்து சீக்கிரமே வெளியேறக்கூடிய நல்ல சூழலை உருவாக்குவானாக. மேலும் நாளை மறுமை நாளில் நான் மூமின்களுக்கு வழங்குவேன் என்று அல்லாஹ் வாக்களித்த அந்த சுவன பேரின்பத்தை வழங்கி அருள் புரிவானாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து எனது இந்த உரையை, வகுப்பை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவான அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அல்லாஹ் மௌலவி அன்சாரி ஃபிர்தௌசி அவர்களுக்கு சிறந்த ஒரு கல்வி ஞானத்தையும் நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தையும் வழங்க அனைவரும் துவா செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இரவு முழுவதும் பிரயாணம் செய்து சகோதரர்கள் காலை ஃபஜ்ருக்கு வந்திருக்காங்க. அதனால தான் வந்து அவங்களுடைய ஒரு கல்வி வகுப்பையும் வந்து கிளாஸையும் விட்டுட்டு வந்து நமக்காக வகுப்படுத்திருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அவருக்கு அதிகப்படியாக துவா செய்யுங்க. நன்றி உரையாற்ற மௌலவி ஃபைசல் ஃபிர்தௌசி அவர்கள், இமாம் மசீத் ரஹ்மான் காலனி அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாக்கி என்னுடைய இந்த நன்றியுரையை ஆரம்பிக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் ஒரு சிறப்புமிக்க ஒரு மஜ்லிஸினுடைய இறுதி கட்டத்தை அடைந்திருக்கின்றோம். இந்த சிறப்புமிக்க இந்த அவையை எந்த ஒரு தங்கு தடையுமின்றி நடத்தி தந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும், அவனுக்கே முதலாவது நன்றி செலுத்தியவனாக. அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சியை தலைமை தாங்கி நடத்தி தந்த திண்டுக்கல் மாவட்ட தலைவர் சகோதரர் ஆசிப் ஹுசைன் அவர்களுக்கு எனது சார்பாகவும் ஜமாஅத்தின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சியை முன்னிலையிலே வகுத்த சகோதரர் மாவட்ட பொருளாளர் யாசின் அவர்களுக்கும் எனது சார்பாகவும் ஜமாஅத்தின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சியை அலங்கரிப்பதற்காக வருகை புரிந்த இரண்டு அறிஞர்கள் பயனுள்ள பல கருத்துக்களை, ஈமானிய வலுப்படுத்தக்கூடிய பல கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள்.
அதிலே முதலாவதாக நாம் இழந்த 5 முத்துக்கள் என்ற தலைப்பின் வாயிலாக சகோதரர் நூர் முகமது அவர்கள் உரை நிகழ்த்தினார்கள். அவர்களுக்கு எனது சார்பாகவும் ஜமாஅத்தின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தபடியாக நாம் பாவங்களும் அது ஏற்படுத்தும் பாதிப்புகளும் என்ற தலையங்கத்தின் வாயிலாக பல புதுமையான அருமையான பல தகவல்களை வழங்கிய அஷேக் அன்சாரி குருவாசி அவர்களுக்கு எனது சார்பாகவும் ஜமாஅத்தின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சிக்கு தங்களுடைய வேலைகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு ஈமானை வலுப்படுத்த வேண்டும், கல்விகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக திரளாக பல சகோதரர்கள் கலந்து கொண்டார்கள். இங்கே கலந்து கொண்ட அனைத்து சகோதரர்களுக்கும் எனது சார்பாகவும் ஜமாஅத்தின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இறுதியாக இங்கே இடம் ஏற்பாடு செய்து மிக குறைந்த விலையில் கட்டிடத்தை பிடித்து தந்த அருமை சகோதரர் தௌஃபிக் அவர்களுக்கு எனது சார்பாகவும் நம்முடைய ஜமாஅத்தின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்காக பல ஏற்பாடுகள் முன்னேற்பாடுகளை செய்வதற்காக வந்த சகோதரர்களுக்கு எனது சார்பாகவும் ஜமாஅத்தின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக அல்லாஹ்வுக்கே நன்றி செலுத்தியவனாக என்னுடைய இந்த நன்றி உரையை முடித்துக் கொள்கின்றேன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் எல்லா சகோதரர்களும் ஒழுங்கு செஞ்சிருக்கேன். லோகர் தொழுகை வெளியூர்காரங்க அசரம் சேர்த்து தொழுது இன்ஷா அல்லாஹ் பிறகு மதிய தொழுகைக்கு அவசியம் எல்லாரும் கலந்துக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
செவிக்கு கொடுத்தாச்சு.